டெல்லியிலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்ட மூன்று டன் போதைப்பொருள் சென்னை தண்டையார்பேட்டையில் பறிமுதல் செய்யப்பட்டது. தண்டையார்பேட்டை பகுதியில் நேற்றிரவு போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமான வகையில் வந்த ஒரு லாரியை மடக்கிய போது அதில் போதனை போதைப்பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மூன்று டன் ஹான்ஸ் போதைப் பொருளை பறிமுதல் செய்த போலீசார் கடத்தலில் ஈடுபட்ட ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த இருவரை கைது செய்தனர்.
நேற்று நைட்டு ஹச் சிக்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அவங்க துறையிலேருந்து ரவுண்ட்ஸில் இருக்க ஈச்சர் வண்டியில் வந்து ஒரு லோடு போயிட்டுருக்கிறப்ப அது என்னன்னு செக் பண்ணி பார்த்துருக்கிறப்ப புகையிலை சம்மந்தப்பட்ட பாக்கெட் இருக்கிறத கண்டுபிடிச்சி உணவு பாதுகாப்பு துறைக்கு தெரிவித்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து இப்போ மறுநாள் வந்து அதை அழிப்பதற்காக நாங்கள் அதை இறக்கிட்டுருக்குறோம். இதோட மதிப்பு வந்து ஒம்பது லட்சத்துக்கு மேலே இருக்கும்னு கணக்கிடப்பட்டிருக்கு.
விசாரணையில் அவர்களுடைய பெயர் அட்லேஷ் திவாரி மானேஷ் என்பதும் மும்பையிலிருந்து பெங்களூருக்கு கடத்தப்படவிருந்த நிலையில் அந்த ஹான்ஸ் போதைப்பொருள் சென்னையில் பிடிபட்டதாகவும் அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்படுகிறது.